லக்கிமா, லக்கிமா, வா வா, சூப் கொஞ்சம் குடிச்சிக்கவாமா, பிளட்டு ஊறுறதுக்கு. அப்போ தான் ரத்தம் ஊறுமாமா. வரைய சாமி, தங்கப்பிள்ள, தங்கக்கட்டியே. சரி வா வா வா, கொஞ்சம் சூப் குடிச்சிட்டு படுத்துக்கியம்மா. மாமா வா சாமி, வா, வயிற்றுல ஒன்றும் இல்லை, வா வையா. சரி வா வா, ரெடி ஆகிடு, வா வா, நல்லா இரு சாமி, நீ வா, நீ நல்லா இருவ. உச்சப்ப வச்சிருக்கியா? வா, பெட்டு மாற்றி விட்ற, வா, குடிக்கல, வா வா சாமி, வாடி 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 வாடி. சூப்புமா, சூப்பு சூப்பு குடிச்சிட்டு, சூப் குடிச்சிட்டு. ஆமாம் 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 ஆமாம். என்னம்மா என்னம்மா என்னம்மா? ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தங்க ரெடி ஆயிடுவா, வந்துடுவ. சூப்பு சூப்புமா, சூப்பு சூப்பு குடிச்சதா ப்ளட்டு ஊறுமில்ல, ரத்தம் ஊறுனா தானே அப்புறம் லக்கி நல்லா விளையாடுவா, அம்மா கூட சண்டை போடுவா. ஏ சாமி, உச்சா போறியா? போ. உச்சா வருதா? வாய் தர, வாய் தர, வாய் தரமா, வாய் தர, வாய் தர. ம், குடி. ம் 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 குடி குடி குடி. குடித்தா தான் நல்லா சத்து வரும். சத்து இருந்தால் தானே அம்மா கூட சண்டை போட முடியும். ஆ, லக்கி வந்து அம்மா கூட சண்டை போட முடியும். காமாட்சி அக்கா கூட எல்லாத்துக்கும் சண்டை போடணும். குடி குடிமா, ஆ குடி குடி. குடிச்சாதான் ரத்தம் ஊறும் சாமி. ஆ, ரத்தம் ஊறினா தானே அம்மா கூட சண்டை கட்ட முடியும். ஆ, குடி குடி. இன்னொரு மாட்டு, இன்னொரு மட்டும், ஆ இன்னொரு மட்டும். ஆ சரி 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 சரி. வாய் தர, வாய் தர, வாய் தரடை தங்கம், வாய் தரமா. ஆ குடி. ஆ ஒழுக்க விடாமல் குடி. சரி சரி, போதும் போதும். ஆ போதும் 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 சாமி, போதும். சரி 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 சரி. உச்சா பண்ணியா? ஆ சரி சரி சரி. பெட் எடுத்துடலாம், எடுத்துடலாம், பெட் எடுத்துடலாம். வேறு பெட்டு போட்டுறேன். ஒரு உச்சா, இது உச்சா ஆச்சா? சரி சரி சரி. அண்ணா சட்டை போட்டுடுறேன், அண்ணா சட்டை போட்டுறேன். ஆ சரி, பறிச்சுக்கோ. சரி பறிச்சுக்கோ, பறிச்சுக்கோ. அம்மா போய் பெட்டெல்லாம் அலசி போட்டு வரேன்.